ஒரே நாடு ஒரே தேர்தல், இது இப்போ பார்லிமெண்ட்டில் மசோதா வந்து கொண்டு வர்றதா முடிவு பண்ணியிருக்காங்க. stalin சொல்லிட்டார், உயிரே போனாலும் விட மாட்டோம் அப்படின்னு. stalin எதிர்த்தாலே அதில் ஏதோ நல்ல விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் அவர் எதிர்ப்பார். நல்ல விஷயம் இருந்தால் எதிர்த்துருவார். இப்போ விஸ்வகர்மா கைவினை திட்டம் பார்த்தீங்கன்னா stalin கடுமையாக எதிர்க்கிறார். ஆனால் நல்ல திட்டம். எப்போவுமே என்ன பார்க்கணுன்னா, விஸ்வகர்மாங்கிறவங்க நான் சொன்னேன் ஏற்கனவே நகையெல்லாம் பண்ணுவாங்க, சின்ன சின்ன குடங்கு இது பானை பண்ணுறது. இப்போ அதில் விஸ்வகர்மாவில் பல வகைகள் இருக்காங்க. ஆச்சாரிகள் நகை இதை பண்ணுவாங்க, மற்றவர்களுக்கு இதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மத்திய அரசாங்கம் விஸ்வகர்மா கைவினை திட்டம்னு கொண்டு வரான். ஏன்னா இப்போ எல்லாருமே மாடர்ன் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நவீன யுக்திகளை யூஸ் பண்ணி ஒன்று ஒன்றையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்கன்னு பல கோடி செலவு பண்ணி மத்திய அரசாங்கம் கொண்டு வரான். ஒரு நல்ல முதலமைச்சர், மூளையுள்ள முதலமைச்சர்னால் என்ன யூஸ் பண்ணணும்னா, நம்ம மாநிலத்துக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து எந்த பணம் வந்தாலும் விடக்கூடாது. நம்ம மக்கள் சாப்பிட்டு போகிறானே, அதை நீ வேணான்னு சொல்லக்கூடாது. மூளை உள்ள முதல்வராக இருந்தால் வந்தால் எவ்வளோப்பா வருது, ஐநூறு கோடி, வாங்க வா என் மக்களுக்கு கொடுத்துட்டு போ, என் மக்கள் நல்லா இருக்கட்டும். நீ அது கெட்ட திட்டமாகவே இருந்தாலும் ரூபா வருதே, நம்ம மக்களுக்கு வருதே, அவன் தானே சாப்பிட போகிறான், சாப்பிட்டு போகிறான். வெளியிலேருந்து பணம் வருது வேண்டாம்னு சொல்லலாமா? அதுவும் கஷ்டப்படக்கூடிய மக்கள் ஆச்சு அவங்க. அதனால் நல்லது வந்தால் அவரை எதிர்ப்பார். விஸ்வகர்மா கை இதை திட்ட எதிர்க்கிறார். இவங்க அப்பா கருணாநிதி கைவினை திட்டம்னு கொண்டு வந்தார், ஒன்றும் உருப்படியாக பண்ணவே இல்லை. இப்போ மத்திய அரசாங்கத்திலிருந்து வருதுங்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளணும். அந்த பணத்தை வேணாம்னு சொல்லக்கூடாது. நம்ம மாநில மக்களுக்கு அந்த பணம் பயன்படணும். அவங்கெல்லாம் கஷ்டப்படுறவங்க. ஆனால் எதிர்த்து எதிர்த்ததுக்கு காரணம் என்னென்னா, அதே மாதிரி அவர் வந்து வரவேற்றாருன்னு வச்சுக்கோங்க, அது அது மோசமான திட்டமாக இருக்கும். இப்போ ஒரு நாள் ஒரே நாடு ஒரே தேர்தல் இவர் எதிர்க்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அது நல்ல திட்டம். என்ன திட்டம் பார்ப்போம். ஒரே நாடு ஒரே தேர்தல்னால் எம்பி எலெக்ஷன் தனியாக தேர்தல் நடக்குது, ஆயிரக்கணக்கான கோடி செலவாகுது இந்தியா பூரா. எம்எல்ஏ எலெக்ஷன் தனியாக ஓட்டு போடுறோம், ஆயிரக்கணக்கான கோடி. அப்புறம் உள்ளாட்சி தேர்தல் தனியாக ஆயிரக்கணக்கான கோடி. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறத மோடி புதுசாக கொண்டு வர்றாருன்னெல்லாம் உண்மை இல்லை. மோடி புதுசாக கொண்டு வரும் திட்டம் அல்ல. சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நான்கு தேர்தலில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைஞ்சோம். முதல் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்தது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் அரசியல் சட்டம் உருவாச்சு. ஐம்பத்தி ரெண்டில் முதல் தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல். ஒரு தேர்தல் தான் எம்பிக்கு, எம்எல்ஏக்கு, உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்துக்கும் மக்கள் ஒரு ஓட்டு தான் போட்டாங்க. ஒரே தேர்தல். இடையில யாராச்சும் ஆட்சி கவுந்து போச்சு, இல்லை எவனாச்சும் செத்து போனான்னா இடைத்தேர்தல் வரும். இதுதான் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு நாலு தேர்தல்கள்லையும் ஒரே நாடு ஒரே தேர்தல். ஏன்னா அந்த திமுக கூட்டம் வந்து stalin கூட்டம் அவங்கள பூரா மூளைச்சலவை செய்கிறாங்க. இது கெட்ட திட்டம், கெட்ட திட்டமே இல்லை. நாலு வருஷம் பொது தேர்தல்லையும் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே எலெக்ஷன், பல ஆயிரம் கோடி மிச்சமாச்சு நம் இந்தியாவுக்கு. இந்திரா காந்தி வந்ததுக்கப்புறம் அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் இது மாறிச்சு தனித்தனியான்னு. தனித்தனியாக மாறினோடனே ஒரு கருணாநிதி மாதிரி ஆளுகளுக்கு கள்ள ஓட்டு போடுறதுக்கு இங்கேருந்து அங்கே ஆட்களை கூட்டம் இதுக்கெல்லாம் ரொம்ப வசதியாக இருந்தது. அதுதான் அந்த கூட்டம், ஆஹா அது ஒரே இது வச்சா சரியில்லையே, இப்போ நம்ம ஆளுங்களை இங்கேருந்து அங்கே கொண்டு போய் கள்ள ஓட்டு இதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு நல்லா சான்ஸ் வந்துருச்சேன்னு இந்த கூட்டம் எதிர்த்துக்கிட்டு இருந்தது. அப்படின்னு கருணாநிதி இடையில ஆதரிக்கிறேன்னாரு, அப்புறம் வாய் மூடிட்டு இருந்தார். இப்போ பையன் எதுக்குறார். ஏன் எதுக்குறாங்க? சரி, இப்போ ஏன் எதுக்குறாங்க அப்படின்னு கேட்டால், பையன் இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலில் இந்த மசோதாவில் எம்பி எம்எல்ஏ உள்ளாட்சி தேர்தலையும் கொண்டு வர போகிறாங்க. ஒன்றா உள்ளாட்சி தேர்தலில் இப்போ யார் நடத்துகிறா? அரசாங்கம், மாநில அரசாங்கம் நடத்துது. இவங்களே ஒரு எலெக்ஷன் கமிஷனர்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் பொம்மையை போட்டு வச்சுக்கிட்டு அநியாயம், அட்டூழியம், கள்ள ஓட்டு, உள்ளாட்சி தேர்தல் தேர்தலாக நடக்குது. ஜனநாயக முறையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை நடந்த உள்ளாட்சி தேர்தல் மாதிரி stalin அடியாள்களையும் ரவுடியும் வச்சு ஓட்டு பெட்டியெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. பதினோரு மணிக்கெல்லாம் பூ பூத்தை மூடி பூ பூ பூட்டு போட்டு போயிட்டாங்க. இதுதான் உள்ளாட்சி தேர்தல். இந்த உள்ளாட்சி தேர்தலும் பார்லிமெண்ட்டு எம்எல்ஏ எலெக்ஷனோட சேர்ந்து நடந்தால் அதை மாநில தேர்தல் ஆணையம் நடத்தாது, மத்திய தேர்தல் ஆணையம் நடத்தும். இந்த கோல்மால் பண்ண முடியாது, இந்த ஃப்ராடுத்தனம் பண்ண முடியாது, ரவுடித்தனம் பண்ண முடியாது. அதுக்காகத்தான் stalin எதுக்குறாரு. நம்ம ரவுடித்தனம் பண்ண முடியாதடா, நம்ம உள்ளாட்சி தேர்தலில் நம்ம தலைவர் பொம்மை இருப்பானே தேர்தல் கமிஷனரு, வாயை திறக்காமல் நம்ம பண்ணுற அத்தனை அட்டூழியத்துக்கும் துணை போவானே, அது இல்லாமல் நேர்மையாக எலெக்ஷன் நடந்துருமே ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அப்படிங்கிற வயிற்றெரிச்சலில் தான், அப்படிங்கிற பயத்தில் தான் stalin அவர்கள் இதை எதிர்க்கிறாருங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சுக்காங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு வேளை சட்டம் நிறைவேறினால் எப்படி நடக்கும் தெரியுமா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷன் இந்த வருஷம் நடந்தது. அடுத்த எம்பி எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பார்லிமெண்ட் சட்டசபை எல்லாத்துக்கும் ஒரே தேர்தல் இந்த சட்டப்படி வந்தால். ஏன்னா மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி இருக்கணும் இந்த சட்டத்தை கொண்டு வர. பாஜகவுக்கு அவ்வளோ மெஜாரிட்டி இல்லை. அதை எப்படி கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. கொண்டு வந்தால் ஒரே தேர்தல். அப்போ நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டசபை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்போதில் ஒரே தேர்தல்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வரும் மாநில அரசாங்கம் தமிழ்நாட்டில் மூன்று வருடங்கள் தான் முடிஞ்சு போயிடும், அஞ்சு வருஷம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேருந்து இந்தியா பூரா அதுதான் அப்படின்னு வந்துடும். stalin உக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்துடலான்னு ஒரு கனவு இருக்குது. ஆக அது மூணு வருஷத்தில் நம்மளை கலைச்சிருவாங்க. அப்புறம் நம்ம பொது தேர்தல் ஒரே தேர்தலை சந்திக்கணுமே, அஞ்சு வருஷம்னா நல்லா கொள்ளையடிக்கலாமே அப்படிங்கிற சுயநலத்தில் தான் ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கிறார். ஸோ நாமெல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிக்க வேண்டும். தேர்தலில் தில்லுமுள்ளு பண்ண முடியாது. அரசாங்கத்துக்கும் செலவு பெருமளவில் மிச்சப்படுத்தப்படும். அதனால் எல்லோரும் நாம் ஆதரிப்போம்.